Hello friends, good morning. Be brave and be positive. இன்றைக்கி டியூஸ்டே. டியூஸ்டே அன்றைக்கி என்னோடய வீட்டில் நான் என்னென்னலாம் செய்கிறேன், என்ன எப்படிலாம் வேலையை வந்து டிவைட் பண்ணி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு துளசி செடி வச்சுருந்தேன் நான், வெண் துளசியும் கருந்துளசியும்னு சொல்லிட்டு. அது காஞ்சிச்சின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை வைக்கலாம் அதே பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், வெண் துளசியும் கருந்துளசியும். ஆனால் ஒரு 4 டேஸ் கழித்து அதுலேயே விதை இருந்து அது முளைஞ்சி வந்துருச்சு சின்ன செடியாக. ஸோ that இதை வந்துட்டு மேலே மாடியில் ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெண்துளசியும் கருந்துளசியும் சேர்த்தே ஒன்றாவே வைக்கணுமா, அவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் மார்னிங், இயர்லி மார்னிங் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு தண்ணி தெளித்து தண்ணி ஊற்றி இதை கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலம் போடுறது, சமைக்கிறது, சாமி கும்பிட்றது, இது எல்லாமே வழக்கமாக செய்கிறது. ஸோ இந்த மாதிரி அவங்க வெண் துளசியை மட்டும் தனியாக வைக்கவே கூடாதான், கருந்துளசியும் சேர்த்து தான் வைக்கணுமா. அப்படி வச்சாதான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் நான். ஸோ அதனால் இதை நான் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ரெண்டு துளசியும் சேர்த்து தான் நான் வச்சு வழிபடுறது வழக்கம். நீங்களும் இது வரைக்கும் தெரியாத சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல வைப் இருக்கும். ஸோ இதை வந்து நான் மேலே மாடியில் வச்சுட்டேன். சரி ஓகே மாடியிலையும் வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வீட்டுக்கு முன்னாடி வந்து வடகிழக்கு திசையில் வந்துட்டு நான் துளசி பாட்டில் அவங்களே வளர்ந்து வந்திருக்காங்க. அந்த காஞ்ச செடியை நான் எடுத்ததுக்கப்புறம் அதில் விதை இருந்து அவங்களே வெண்துளசி ஒன்று கருந்துளசி ஒன்று வளர்ந்து வந்திருக்காங்க. ஸோ அதை வந்து கீழே பெயிண்ட்லாம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு வச்சுருக்கேன் கீழே. அவங்களுக்கு இதுக்கப்புறம் தான் போய் பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் செடிக்கு தண்ணியெல்லாம் தெளித்து நல்லா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு இதை கழுவி விட்டுட்டு நம்ம கீழே போயிடலாம். இவங்க வந்து அரளி. ஸோ that Tuesday இன்றைக்கி நிறைய பூ பூத்துருந்துச்சு, அதெல்லாம் பறித்து வச்சுருக்கேன் நான். இப்போ இது முருகருக்கு வைக்கணும். இப்படி நீங்கள் செடியை தண்ணிக்கு இப்படி தெளிக்கும் பொழுது என்ன ஆகுமா, பயங்கர ஹாப்பியாக ஃபீல் பண்ணுமா அது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தண்ணியை ஊற்றாமல் நல்லா அழகாக தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணுமா. அப்போ தான் வந்து அதெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தில் வந்து அதுங்களுக்கெல்லாம் வந்து அந்த செடிக்கெல்லாம் லிவிங் பிளான்ட்டு தானே, குற்றால அருவியில் குளிச்சது மாதிரி இருக்குமா அவங்களுக்கெல்லாம். ஸோ அதனால் எப்போவுமே தண்ணியை மேலேருந்து நல்லா ஃபோர்ஸாக தெளித்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபோர்ஸாக நம்ம தெளிக்கிறதால நல்லா வேரோட டீப் வரைக்கும் அது வந்துட்டு நல்லா போகும். இலைங்கெல்லாம் வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து டான்ஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தெளித்து பாருங்களேன். ஸோ அதனால் அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுவேன். இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு, நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இதை அப்படியே தள்ளி விட்டால் இது அப்படியே நீட்டாக மெயின்டைன் ஆகிக்கும்.
அதுக்கப்புறம் இந்த அரளிப்பூ நல்லா நிறைய பூத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போயிடணும் கீழே. நான் என்னோடய முருகருக்கு, என்னோடய இஷ்ட தெய்வமும் முருகர் தான். ஸோ that ஒன்றே ஒன்று எனக்கு நிறைய பிளான்ட் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஆனால் இங்கே வந்து ஸ்பேஸ் இல்லை, அதனால் என்னால் வளர்க்க முடியல. ஸோ ஏதோ என்னால் முடிஞ்சதை வந்து நான் வளர்த்துட்ருக்கேன். இது லிவிங் பிளான்ட் தானே, உயிருள்ள தாவரம் தானே. ஸோ மனுஷங்கக்கிட்ட பேசுகிறத விட இவங்கக்கிட்ட வந்து நான் நிறைய பேசுவேன். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்போ கார்டன் மெயின்டைன் பண்ணுறது, கார்டன் வளர்க்குறது, செடி வளர்க்குறது, அதெல்லாமே மெயின்டைன் வந்து ரொம்ப சூப்பராக பார்ப்பேன் நான். இது எங்கள் அப்பா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்டவ்லாம் தொடச்சி விட்டுட்டு போயிருந்தேன். ஸோ அது காஞ்சிருச்சு. ஸோ எப்போவுமே டெய்லி ரொட்டீனில் நான் என்ன பண்ணுவேன்னா அதுதான். ஸோ இப்போ தாமரை பூலாம் போட்டுட்டு அட்சயம்னு எழுதிட்டு ஸ்டவ்வில் பாலையும் சாதத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு கோலம்லாம் போட்டுட்டு துளசிக்கு பூஜை பண்ணணும். துளசிக்கு பூஜை பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு 1 மந்த் ஆகிடுச்சு. ஏன்னா அது காஞ்சதால் மனசு ரொம்ப கஷ்டமாச்சு. கொஞ்ச நேரம், கொஞ்ச நாள் நான் வாங்கிட்டே வரல, வேறு வைக்கணுன்னே எனக்கு தோணலை, ஏன் அது காஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் அது கூட ஒரு வருஷமாக பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். அதனால் வந்து நான் வாங்கிக்கிட்டே வரல அந்த துளசி செடியை. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு முன்னாடி துளசி அந்த பாட் மட்டும் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே இன்னொரு தடவை வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெளில போகும்போது, கோயிலுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். வச்சுருந்துட்டு நான் என்ன பண்ணேன், அதை பெயிண்ட்லாம் பண்ணிவிட்டு நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது அதிலே அவங்களே வளர்ந்து வந்துட்டாங்க. அதனால் பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு கரெக்டாக 1 மந்த் ஆகிடுச்சு நான் அதுக்கு பூஜை பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு நான் பூஜை பண்ண போகிறேன். உள்ளே விளக்கேற்றுறனோ இல்லையோ, வெளியில் வந்து கோலம்லாம் போட்டு டெய்லியுமே வந்துட்டு நான் என்னால் முடியும் அப்படின்னா கரெக்டாக நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிடுவேன். ஏன்னா அதுக்கு மேலே தான் சூரிய பகவான் நல்லாவே தெரிவார். ஸோ that அவரை வணங்கின மாதிரியும் இருக்கும், துளசி மகாலட்சுமியை வணங்கின மாதிரி இருக்கும். அதனால் அங்கே வந்து தீபம் வச்சு தீப தூப ஆராதனா காட்டி அப்படியே சூரிய பகவானுக்கும் காட்டிடுவேன். காட்டிட்டேன்னா ரொம்ப பயங்கர ஹாப்பியாக இருக்கும் மனசு. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் வைப் அப்போ வந்துடும் மனசுக்குள்ளே. அதுதான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ பாலை வச்சாச்சு. இது எங்கள் அம்மாலாம் எப்போவுமே ஸ்டவ்வில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எது வைக்கிறோமோ தொட்டு கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மேக்ஸிமம் எங்கள் அம்மா கிட்டேருந்து என்னென்னலாம் நான் ஃபாலோ பண்ணுமோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எதுவுமே வந்து மறக்கவும் இல்லை, விடவும் இல்லை. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் சாதம் வச்சுட்டு இப்போ துளசி மகாலட்சுமிக்கு வந்து நம்ம வந்துட்டு போயிட்டு பூஜை பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி பெயிண்ட்லாம் பண்ணதெல்லாமே நான் வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கு மேலே ஜஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு நம்ம நான் வந்துட்டு ஏதோ ஓரளவுக்கு பாடுவேன். அதனால் அவங்க முன்னாடி உட்காந்து துளசி மகாலட்சுமி தாயாரோட பாட்டு ஒரு 6 வரி தான். ஏன்னா அதுக்கு மேலே டைம் இருக்காது, நிறைய வேலை இருக்கும் உள்ளே. அதனால் பாடிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணுமோ அதை நான் ஹாப்பியாக இருந்தாலும் அவங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேன். சோகமாக இருந்தாலும் அவங்க கூட உட்காந்து நான் பேசிகிட்ருப்பேன். மனுஷங்கக்கிட்ட பேசுகிறத விட அது எனக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். அதேமாதிரியே மேலே பார்த்தோன்னா சூரிய பகவான் இருப்பார், அவரு கூடயும் பேசுவேன் நல்லா, பயங்கர ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி போன வீடு எனக்கு அமையல, இந்த வீடு இப்படி அமைஞ்சதில் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஸோ இது முடிஞ்சிச்சு கிச்சனில். அதுக்கப்புறம் தான் வந்து சைட் டிஷ்ஷு குழம்பு அதெல்லாம் ரெடி பண்ணுறது. இப்போ பாருங்கள், இந்த துளசி பாட் பெயிண்ட் பண்ணதெல்லாமே உங்களுக்கு வந்து நான் ஷூட் பண்ணி காமிச்சிருப்பேன். இவங்க மேலே பெருசாக இருக்கிறது வெண் துளசி, இதை விட குட்டியாக ஒரு செடி இருக்குது உள்ளே, அதை நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். அவங்க கருதுளசி. இதில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் நம்ம வச்சுட்டு விளக்கேற்றி சாம்பிராணி தீப தூப ஆராதனைலாம் காத்தி கற்பூரம் ஏற்றி கீழே விழுந்து கும்பிட்டுட்டு உட்காந்து எனக்கு என்ன வேணுமோ, எனக்கு என்னென்னலாம் நடந்ததோ, எனக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் இவங்க கூட உட்காந்து நான் பேசுவேன். பேசிட்டேன்னா வந்துட்டு எனக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடும். எவ்வளோ யார் என்ன கஷ்டப்படுத்தினாலும் அந்த கஷ்டம்லாம் எனக்கு நான் மைண்ட் பண்ணவே மாட்டேன். அதனால் இது வந்து இந்த வீட்டில் இப்படி அமைஞ்சது ஏதோ நான் பண்ண புண்ணியமாக நான் நினைக்கிறேன். அதனால் போன வீட்டில் இப்படிலாம் நான் பண்ணணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கவே இருக்காது. ஸோ அதனால் அது பெஸ்ட்டு ஸ்பேஸ் வீடு அது. அதில் எதுவுமே நான் பண்ண முடியாது. கோலமே குட்டியாக தான் போடுவேன், சின்ன வாசல் தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் ஏன் நமக்கு அமையல, இப்படிலாம் நம்ம துளசிலாம் வச்சு வழிபடணும்னு நினைக்கிறோமே, ஏன் நமக்கு அமைய மாட்டேங்குதுன்னு நான் ஏங்கிலாம் இருக்கேன் ரொம்ப நாள். ஸோ அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வந்தோடனே பயங்கர ஹாப்பி. வந்த உடனே இதெல்லாம் கட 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 கடன்னு நான் பண்ணிட்டேன். நான் துளசிக்கு அப்புறம் எல்லாமே பூச்செடிங்க நிறைய கீழேயும் நிறைய வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டு அப்படியே கற்பூரம் பத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டிட்டு தீபம் துளசி மகாலட்சுமியும் காமிச்சிட்டு மேலே அப்படியே சூரிய பகவான் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பார் எப்போவுமே எனக்கு, அவருக்கும் காமிச்சிருவேன். அதுக்கப்புறம் பஞ்ச பாத்திரத்து தண்ணியை வந்து மேக்ஸிமம் உள்ளே கொண்டு வராதிங்க, துளசி மகாலட்சுமிக்கே ஊற்றிடுங்க. இதுதான் இப்போ கோலம் போட்டுட்டு இப்போ வந்து இது வந்து உள்ள வாசக்கால் நிலவாசலில் எப்போவுமே டியூஸ்டேயில் எங்கள் அம்மா வந்துட்டு முக்கோணம் மாதிரி வர்ற கோலம் தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நானே என்ன கோலம் போட்டாலும் நிலவாசலுக்கு பக்கத்தில் வந்து முக்கோண ஷேப் இருக்கிற மாதிரி அதை வந்து நான் கொண்டு வந்துடுவேன். ஸோ புள்ளி வச்சு போட்டாலும் சரி, புள்ளி வைக்காமல் நானாக போட்டாலும் சரி, அதனால் இந்த முக்கோண கோலம் எப்போவுமே டியூஸ்டே இந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ அதுக்கப்புறம் கோலம்லாம் போட்டுட்டு மேக்ஸிமம் வந்துட்டு இந்த அச்செல்லாம் வச்சு கால்லாம் வைக்கிறாங்கல்ல, அது எனக்கு எல்லாருக்கும் அது பிடிச்சி தான் செய்கிறாங்க. பட் எனக்கு வந்து என் கையாலே நான் போடணும் மகாலட்சுமி தாயாரோட கால் அச்சு அதெல்லாம்ன்ட்டு எனக்கு வந்து ரொம்ப ஆசை. ஸோ அதெல்லாம் நிலவாசலில் மகாலட்சுமி தாயாரோட கால் அச்சிலாம் போட்டுட்டு அவங்களுக்கு பூலாம் வச்சிடலாம். இதில் வந்துட்டு 6 ஸ்டார் 6 முக்கோணம் வர மாதிரி போட்டு சரவண பவ. ஆனால் சரவண பவன் வெளியில் எழுத மாட்டேன். யாராவது என் பசங்க வெளில வந்து உள்ளெல்லாம் போகும்போது அது அடிபடும். அதனால் வந்து சரவண பவன் வெளியில் எழுதவே மாட்டேன். உள்ள சாமி ஷெல்ஃபுக்கு முன்ன கீழே வந்துட்டு இந்த மாதிரியே போட்டு அதில் ஓம் சரவண பவன் எழுதிடுவேன். ஸோ அதனால் இந்த 6 ஸ்டார் வர மாதிரி இதுதான். இப்படி தான் என்னோடய டியூஸ்டே வேலைகள் போகும். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டவ்வில் போயிட்டு எல்லா சமையல் வேலை ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃப்ரீயாக நிம்மதியாக ஒரு அவசரமே இல்லாமல் சாமி கும்பிட்ணும். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த கோலம் போட்டுட்டு உடனே போய் நம்ம வந்துட்டு விளக்கேற்ற எனக்கு முடியாது. சமையல் வேலை எல்லாமே முடித்து பேக்கிங் அது எல்லாமே முடிச்சுட்டு நிம்மதியாக போய் இந்த டைமிங் பார்த்து டியூஸ்டேனா அந்த ஹோரை செவ்வாய் ஹோரை இருக்கும்ல, அந்த டைமில் மதியம் 1 to 2, அப்படி இல்லாட்டி மார்னிங் 6 to 7, அப்படி இல்லாட்டி நைட்டு வந்து 8 to 9 இந்த மாதிரி படைக்கிறது பார்த்துப்பேன் உள்ள சாமி ரூம் முன்னாடி. நேற்று இந்த சாதம் இது, அதில் கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு அரைச்சி அதுக்கு மேலே கொஞ்சம் ஜீரகமும் பெருங்காயமும் போட்டு வடகம் ரெடி பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe. Spread positivity.